நமஸ்காரம். நாம் ஒரு பள்ளியில் சேருகிறோம், கல்லூரியில் சேருகிறோம், அல்லது வேலைக்கு சேருகிறோம்னு வைத்துக் கொள்வோம். இன்னொரு புறம் பார்த்தால் ஏதோ ஒரு தொண்டு நிறுவனத்தில் சேருகிறோம். எங்கும் வைத்துக் கொள்ளுங்கள், அது ஒரு சபையாக இருக்கலாம், அசோசியேஷனாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், எப்படியும் நமக்கு முன்னே பலரும் இருந்திருப்பார்கள். நம்மை காட்டிலும் உயர்ந்த பதவியிலேயும் இப்போதும் இருப்பார்கள். நாமே ஒரு என்ட்ரன்ஸ் பணியாளராக சேர்ந்து விட்டால் அவ்வளவாக கஷ்டமில்லை, நல்ல ட்ரைனிங் கொடுப்பார்கள், வேலை பார்த்து விடலாம். அதே லேட்டரல் பிளேஸ்மெண்ட்ஸ்னு சொல்லுகிறோம். அப்படின்னா கொஞ்சம் உயர் பதவியில் வெளியிலிருந்து வந்து சேருவோம். அது உள்ளிருந்தேயே வந்திருந்தாலும் ஆர்கானிக் குரோத், அது கூட கஷ்டம் இருக்காது. அந்த நிறுவனத்தை பற்றி தெரிந்திருக்கும், என்ன தொண்டு செய்கிறார்கள் ஏது என்றும் புரிந்திருக்கும். வெளியிலிருந்து வந்து சேர்ந்தால் எனக்கு இன்ன உரிமை உண்டு, எனக்கு இன்ன மதிப்பு வேண்டும், இப்படி எல்லாரும் நான் சொன்னதற்கு அடிபணிய வேண்டும், இப்படி பேசிக் கொண்டிருந்தால் அந்த தேவைப்பட்ட மதிப்பு கிடைக்காது. அதெல்லாம் முன்னமே சிலர் நிறைய உழைத்திருப்பார்கள். அதற்கு நடுவில் தான் இப்போது நாம் போயிருக்கிறோம். நம்முடைய உழைப்பையும் அங்கு ஏற்கனவே என்ன செய்திருக்கிறார்களோ அதை விட சிறப்பான சிஸ்டம்ஸ், சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் இதை காட்டினால்தான் அவர்களிடத்திலிருந்து மதிப்பை பெற முடியும். நான் சொன்னபடிக்குத்தான் நடக்க வேண்டும், மற்ற எல்லா இடத்திலையும் இப்படித்தான் நடக்கும், நீங்களும் நான் சொன்னபடி கேளுங்கள் என்று இவர் அவ்வளவாக எதுவும் செய்யாத போது சொல்லிக்கொண்டே இருந்தால் அது சொன்னதுதான் மிஞ்சும், பலன் கிடைக்காது. ஏனெனில் இங்கே உரிமை, பதவி, அதிகாரம் இது ஒத்தரிடத்திலும், சர்வீஸ் வேலை செய்வது இன்னொருத்தரிடத்திலும் இருந்துவிட்டால் கஷ்டம்தான். அந்த நாட்களிலெல்லாம் யார் சர்வீஸ் பண்ணுவார்களோ அவர்களிடத்துல தான் உரிமையும் ரைட்டும் இருந்தது. இந்த நாளில் நிறைய இடங்களில் அது பிரிந்து விட்டது. சர்வீஸ் பண்ணுபவர் ஒருத்தராக இருக்கிறார், அதற்குரிய பலனை பெறும் ரைட் ஹோல்டர் மற்றொருத்தராக இருக்கிறார். அதனால் பிணக்கு வந்து விடுகிறது, சண்டைதான் மிஞ்சும்.
முன்னமே சொல்லியிருக்கிறேன், அந்த நாட்களில் அரசர்கள் ஆண்டார்கள். அவர்தான் ஜட்ஜு. என்ன தவறு நடந்தாலும் விசாரணை செய்து தண்டனை கொடுப்பவர் அவரே. அவரேதான் ஆர்மி. சண்டை போட வேண்டுமானால் அவர்தான் கவசத்தை அணிந்து கொண்டு கத்தியை தூக்கி கொண்டு போக வேண்டும். அவர்தான் அட்மினிஸ்ட்ரேட்டர். அவர்தான் மசோதாக்களை பாஸ் பண்ண வேண்டும், வரி போட வேண்டும், எல்லாமே அவரது. அட்மினிஸ்ட்ரேஷன், ஜுடிஷியரி, ஆர்மி மூன்றும் ஒத்தரிடத்தில் இருந்தது. அவரே செய்ய வேண்டும். அதிகாரம் மட்டுமல்ல, அவர்தான் செய்தாக வேண்டும். ஆனால் இப்போது பார்த்தால் அதெல்லாம் எங்கும் பிரிந்து விட்டது. யார் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கிறார்களோ அவர்கள் ஜட்ஜ் இல்லை, அவர்கள் ஆர்மி கேப்டனும் இல்லை. இது மூன்றும் தனித்தனியே ஆகிவிட்டது. அப்ப அதற்கு தகுந்த சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் ஜாகிரதையாகத்தானே போட்டாக வேண்டும். ஒருத்தரே இருக்கும்போது கேள்வி வேறு, அது மூன்று பேராகும் போது அவர்களுக்குள் ஒற்றுமை வேண்டும். அது போலத்தான் இங்கேயும் நாம் ஒரு இடத்தில் சேருகிறோம் என்றால் நம்முடைய சர்வீஸ், நம்முடைய பர்ஃபார்மன்ஸ், அதை வைத்துத்தான் ரைட்ஸை கிளைம் பண்ண வேண்டும். நாம திரும்ப திரும்ப என்ன மதிப்பாய் மதிப்பாய்ன்னு டிமாண்ட் பண்ணிக்கொண்டே இருந்தால் அது ரெஸ்பெக்டை எவ்வளவு நாள் டிமாண்ட் பண்ணி வாங்க முடியும்? அது நாம பண்ண பண்ண நம்மை பார்த்து மற்ற பேர் மதித்து இன்ஸ்பயர் ஆகி தானாக மதிப்பை கொடுக்க வேண்டும். அதற்கு நாம போய் சேர்ந்ததுலேருந்து மற்ற பேர் செய்ததை விட நன்கு செய்து காட்ட வேண்டும். விடாமல் செய்ய வேண்டும். கன்சிஸ்டன்சி வேண்டும். 10 நாள் செய்தேன், அப்புறம் சத்தமே இல்லை, ஆளையே காணும் அப்படின்னு இருந்தால் மதிப்பு கிடைக்காது. தொடர்ந்து செய்ய வேண்டும், நன்றாக செய்ய வேண்டும், பணிவோடு செய்ய வேண்டும். அப்படி இருக்குமானால் தன்னடைய மற்ற பேர் மதிக்க தொடங்குவார்கள். இதை கொஞ்சம் முயற்சித்து பாருங்களேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.